தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவோட மூத்த தலைவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர்களோட தவெக கட்சியில இணைஞ்சிருக்காரு. இதான் செய்தி. செங்கோட்டையன் அவர்களோட இந்த முடிவு இருக்குல்ல, இது தவெக கட்சிக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். அதிமுக கட்சிக்கு ஒரு ஒரு சின்ன பின்னடைவு, மிகப்பெரிய பின்னடைவு, தமிழ்நாடு ஃபுல்லா பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குறிப்பா கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்துல ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் இந்த பெல்ட்ல சின்னதா ஒரு பின்னடைவு தான் அதிமுக பொறுத்த வரைக்கும். விஜய் அவர்களோட தவெக கட்சிக்கு இது ஒரு மைல்டு ஆடட் அட்வான்டேஜ் தான். கொங்கு மண்டலத்துல இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட்டை போட்டு அதிமுக வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். பிளஸ் திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் இதனால எந்த பாதிப்பும் இல்லை, சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை. அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனா ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் இந்த மாதிரி நடக்கிறது, ரைட்டா? சோ இப்ப இந்த செங்கோட்டையன் அவங்களோட இந்த முடிவு இருக்குல்ல, இந்த முடிவு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்டீங்க அப்படின்னா, சார் ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சி தாவறாரு, கட்சி தாவல் தடை சட்டம் ஒன்று இருக்கே சார், அதை படி ஏதாவது சொல்லுங்க சார், இந்த மாதிரி ஒரு கட்சி விட்டு கட்சி தாவரெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டீங்க. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. நீக்கினதுக்கு அப்புறம் எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செஞ்சுட்டு தான் போய் தாவேக்கால இணையறாரு, ரைட்டா? இப்ப இந்த கட்சி தாவல் தடை சட்டம் என்ன சொல்லுது? ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சிக்கு எம்எல்ஏ தாவுனா எம்எல்ஏ சீட்டு எந்தெந்த மாதிரி சூழ்நிலையில பறி போகும் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன். கடைசி வரைக்கும் பாருங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் கட்சி தாவல் தடை சட்டம், ரைட்டா? சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த கட்சி தாவல் தடை சட்டம் இருக்குல்ல, கட்சி தாவல் தடை சட்டம், இதை சொல்றதுக்கு முன்னாடி, இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வரலாறு தெரிஞ்சிட்டீங்கன்னு வைங்களேன், உள்ள போறப்ப உங்களுக்கு ஈஸியா புரியும். அது என்ன அப்படின்னா, இவர் பேர் வந்து என்ன அப்படின்னா கயாலால். கயாலால் இவர் வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர், ரைட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஹரியானால தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருது, ரைட்டா? இந்த தேர்தலில் இவர் சுயேட்சையா நின்று, அதாவது ஹரியானால ஏதோ ஒரு தொகுதியில சுயேட்சையா நின்று, கொஞ்சம் செல்வாக்கு மிக்க நபர் போல, அதனால சுயேட்சையா நின்று எம்எல்ஏவா ஆயிடுறாரு, சுயேட்சையா எம்எல்ஏ ஆயிடுறாரு, ரைட்டா? இவர் சுயேட்சையா எம்எல்ஏ ஆனோன்னா காங்கிரஸ்க்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய கட்சி ஹரியானால யார் ஞாபகம் வச்சுங்க, ஹரியானால ஜெயிச்சது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ்க்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய கட்சி வந்து என்ன அப்படின்னா யுனைடெட் ஃப்ரண்ட்னு சொல்லக்கூடிய இந்த கட்சி. இந்த கட்சி வந்து கயாராம கூப்பிடுறாங்க. கயாராம் வந்து யுனைடெட் ஃப்ரண்ட் கட்சியில போய் சேர்ந்துடுறாரு. அதாவது சுயேட்சையா ஜெயிச்சு ஒரு கட்சியில போய் சேர்ந்துடுறாரு. ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா, காலையில எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சோன்னா காங்கிரஸ் கட்சி என்ன பண்றாங்கன்னா, என்ன அங்க போய் சேர்ந்துருக்கீங்க, இங்க வாங்க, நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம், நம்ம தான் இல்ல, ஏன்னா காங்கிரஸ் தான் இல்ல, வாங்க உங்களுக்கு எல்லாம் நல்லா செய்யறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே இந்த கயாலால் என்ன செய்யறாருன்னா, யுனைடெட் ஃப்ரண்ட் கட்சியில இருந்து ஒரு நாள் காலையில என்ன பண்றாரு அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கு தாவறாரு. அதாவது இந்த கட்சியில இருந்து உறுப்பினர் பதவியில இருந்து விலகி அந்த காங்கிரஸ் கட்சிக்கு தாவறாரு. காங்கிரஸ் கட்சிக்கு தாவனதுக்கு அப்புறம் சுமார் ஒரு மதியம் போல ஆயிடுது. அந்த டைம்ல காங்கிரஸ் கட்சி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே நாள்ல காங்கிரஸ் கட்சியில யாரை நாங்க சிஎம் கேண்டிடேட்டா உருவாக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுல பகவத் அப்படிங்கிற நபரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி சார்பா சிஎம் கேண்டிடேட்டா. இந்த பகவத் இருக்கார்ல, இவரை வந்து கயாலாலுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போ எதிர்க்கக்கூடிய நபர் தான் அந்த பகவத்.
என்னையா நான் இப்ப இப்பதான் வந்தேன் உன் கட்சிக்கு, என்ன யாரை எதிர்ப்பனா அந்த நபரே சிஎம் ஆக்குறீங்க, இவருக்கு எல்லாம் வேலை பார்க்க முடியாது, நான் திரும்ப அந்த கட்சிக்கே நான் எந்த கட்சியில வந்தனோ யுனைடெட் ஃப்ரண்ட்டுக்கே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள் சாயங்காலம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி யுனைடெட் ஃப்ரண்ட் கட்சிக்கே போயிட்டாரு. ரைட்டா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்துச்சு. அந்த சமயத்துல காங்கிரஸ் சேர்ந்த பிரேந்தர் சிங் நினைக்கிறேன் பிரஸ் எல்லாம் கூப்பிட்டு இவருக்கு ஒரு பட்ட பேரே வச்சாங்க. என்ன பட்ட பேர் அப்படின்னா அயாராம் கயாராம். அதாவது அப்படின்னா என்ன அப்படின்னா ஹிந்தி ஹிந்தியில அயாராம் கயாராம்ங்குவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா ராம் வந்தார் ராம் சென்றார் அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? சோ அதான் அப்படி ஒரு ஒரு நிகழ்வே நடந்துச்சு. ஒரு கார்ட்டூன் மாதிரிலாம் போட ஆரம்பிச்சாங்க இவரை வச்சு, அயாராம் கயாராம் கயாலால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூன் மாதிரிலாம் நியூஸ் பேப்பர்ல வெளியிட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன் காங்கிரஸ் கட்சி. சோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம். இதனால என்ன தெரிய வருது அப்படின்னா ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சி தாவுறது. இவர் பாட்டுக்கு அசால்ட்டா பாங்களே, சுயேட்சையில ஜெயிக்கிறாரு, யுனைடெட் ஃப்ரண்ட் கட்சியில சேர்றாரு, காலையில காங்கிரஸ்க்கு மாறுறாரு, மதியம் காங்கிரஸ்ல இருந்து திரும்ப சாயங்காலக்குள்ள யுனைடெட் ஃப்ரண்ட்டுக்கே போயிடுறாரு. இந்த மாதிரி கட்சி விட்டு கட்சி தாவறாங்களே, இதை தடுக்கிறதுக்கு ஒரு சட்டமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இந்திரா காந்தி அவர்கள் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அதே காலத்துல மாநில கட்சிகள் நிறைய உருவான காலகட்டம். மாநில கட்சிகள் நிறைய பேர் காங்கிரஸ்க்கு தாவுறது, காங்கிரஸ்ல இருந்து மாநில கட்சிக்கு தாவுறது நிறைய நடந்துச்சு. இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்குமே இதை இதை தடுக்கிறதுக்கு எந்த வித சட்டமும் நிறைவேற்றல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது, ஜனதா தளம் கட்சி உருவாகுது. அந்த மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட்டும் இந்த கட்சி தாவல், அதாவது கட்சி விட்டு கட்சி தாவறதை தடை செய்வதற்கு எந்த முடிவும் எடுக்கல. யார் முடிவெடுக்கிறா அப்படின்னா இந்திரா காந்தியோட பையன் ராஜீவ் காந்தி அவர்கள் முடிவெடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல, குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி படுகொலைக்கு அப்புறம், இறந்து போனதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல காங்கிரஸ் சார்பா இந்தியாவின் பிரதமர் ஆகிறார். யார் அப்படின்னா ராஜீவ் காந்தி. அவர் என்ன முடிவெடுக்கிறார் அப்படின்னா அரசியலமைப்பு சட்ட புத்தகத்துல ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஒண்ணு செய்யறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. செஞ்சு பத்தாவது அட்டவணையை ஒண்ணு சேர்க்கிறாரு. ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன்ல மொத்தம் எட்டு அட்டவணை தான் இருக்கும். அதுக்கப்புறம் நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒன்பதாவது அட்டவணைன்னு ஒண்ணு சேர்ப்பாரு. அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பத்தாவது அட்டவணை ஒண்ணு சேர்த்து கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், பத்தாவது அட்டவணை, கட்சி தாவல் தடை சட்டம், இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ராஜீவ்காந்தி கவர்மெண்ட், அதாவது ராஜீவ்காந்தியால் நிறைவேற்றப்பட்ட அம்சங்கள். ரைட்டா? அந்த மசோதா இருக்குல்ல, அந்த ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்த மசோதா, அந்த மசோதாக்கு பிப்ரவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கிறார். ஸோ கட்சி தாவல் தடை சட்டம் உருவாயிடுச்சு. இந்த கட்சி தாவல் தடை சட்டம் இருக்குல்ல, இதுல என்னென்னலாம், ஏதாவது என்ன மாதிரிலாம் தாவுனா டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க, என்ன மாதிரிலாம் தாவுனா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தான் சொல்லியிருப்பாங்க. இந்த பத்தாவது அட்டவணையில என்னெல்லாம் இருக்குங்கிறத நான் சொல்றேன் பாருங்க.
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஃபர்ஸ்ட் டிஸ்குவாலிஃபிகேஷன், அதாவது ஒரு எம்எல்ஏ ஒரு நபர் ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சி தாவுறாங்கன்னா என்னென்னலாம் பண்ணா அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ரைட்டா? ஞாபகம் வச்சுங்க, இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்பீக்கர் தான் முடிவெடுப்பார். நாடாளுமன்றம்னா எம்பினா நாடாளுமன்றம், நாடாளுமன்றம்னா சபாநாயகர், நாடாளுமன்ற ஸ்பீக்கர் முடிவெடுப்பார். மாநில சட்டமன்றம் அப்படின்னா மாநில சட்டமன்ற சபாநாயகர் இருப்பார்ல, அவர் முடிவெடுப்பார். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் ஒரு நபர் voluntarily gives up his membership of his party, தனது உறுப்பினர் பதவியை தானாக விலகுதல். அதாவது ஒரு நபர் வந்து ஒரு கட்சியில இருக்காரு, ரைட்டா, எம்எல்ஏவாவும் இருக்காரு. இப்போ தேர்தலில் வந்து எம்எல்ஏ ஆயிட்டாருன்னு வச்சுங்க, ரைட்டா. இப்ப இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு கட்சியில இருந்து அந்த உறுப்பினர் பதவியில இருந்து விலகி இன்னொரு கட்சிக்கு தாவறாரு. ஆனா எம்எல்ஏ அந்த இந்த கட்சியில ஒரு இப்போ சப்போஸ் டி திமுக வச்சுங்க, திமுக கட்சி சார்பா ஜெயிச்சிடுறாரு, ரைட்டா, எம்எல்ஏவா ஆயிடுறாரு. டக்குன்னு ஜெயிச்சதுக்கு அப்புறம் திமுக கட்சியில இருந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து விலகி அதிமுக மாறுறாருன்னு வைங்க, ரைட்டா. மாறிட்டு அதாவது இந்த கட்சியில இருந்து கட்சி தாவிட்டார் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம். இப்ப அந்த திமுக கட்சி இருக்காங்களே, அதாவது எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், அவங்க போயிட்டு ஸ்பீக்கரை போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இங்க பாருங்க, ஒரு நபர் எங்க நாங்க எங்களோட பேரை யூஸ் பண்ணி திமுக சார்பா ஜெயிச்சுட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் எம்எல்ஏ ஆயிட்டு அப்புறம் அதிமுக போய் சேர்ந்துட்டாரு பாருங்க, என்னங்க அவரு இவரை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டா ஸ்பீக்கர் முடிவெடுத்துட்டாரு அப்படின்னா அவரை நீக்கிடலாம், அவரை வந்து தடை செஞ்சிடலாம், டிஸ்குவாலிஃபை பண்ணிடலாம், எம்எல்ஏ பதவியில இருந்து எம்எல்ஏ பதவியை பறிச்சிடலாம். ரைட்டா? அதான் சொல்றாங்க, தனது உறுப்பினர் பதவியை தானாக விலகி இன்னொரு கட்சிக்கு தாவுனா, ரைட்டா, அவரை வந்து உறுப்பினர் பதவி அதாவது எம்எல்ஏ பதவியில இருந்து பறித்து விடலாம். அடுத்து vote against the direction issued by his political party, தனது கட்சி வழிகாட்டுதலுக்கு எதிராக செயல்பட்டார். இப்போ ஒரு சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ ஒரு மெஜாரிட்டி கட்சி ஜெயிச்சு ஆட்சியில் இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க ஒரு மசோதா பாஸ் பண்றாங்க, இல்ல ஏதோ ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்கன்னு வைங்க. அந்த மசோதாக்கு எல்லாம் ஓட்டு போடுறாங்க, எல்லாம் ஒப்புதல் கொடுக்குறாங்க. அதுல ஒரு நபர் மட்டும் பிடிவாதம் பிடிக்கிறார், ரைட்டா, அதெல்லாம் பண்ண மாட்டேன், உங்க கட்சி தான் ஆனா அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறாரு வைங்க. உடனே அந்த கட்சி மெஜாரிட்டியா போயிட்டு ஸ்பீக்கரை போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்கன்னா ஸ்பீக்கர் உடனே சபாநாயகர் என்ன செய்யலாம்னா, சொல்றதை கேட்க மாட்டீங்க என்னங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். அப்பையும் முடி பிடிவாதமா அவங்க அடாவடியா இருக்காரு அப்படின்னா சரி ஓகே, நீங்க உங்களை வந்து நான் கட்சி தாவல் தடை சட்டம் போத்த படி உங்களை நான் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறேன், you are disqualified அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுலாம், வீட்டுக்கு அமுச்சு விட்டுலாம். அப்ப ஒண்ணு எம்எல்ஏ பதவியை ஒரு கட்சியில ஜெயிச்சுட்டு ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சி தாவினான்னா எம்எல்ஏ பதவி காலி. இல்லைன்னா கட்சியில இருந்துகிட்டே கட்சிக்கு எதிராக ஓட்டு போடாம இல்லைன்னா எதிராக சொல்ற பேச்ச கேட்காம இருந்தாருன்னா கட்சி பதவி காலி, அதாவது எம்எல்ஏ பதவி காலி. ரைட்டா? எம்எல்ஏ பதவி காலி. சரி, இந்த ரெண்டு ரூட்ல அவரோட எம்எல்ஏ பதவியை காலி பண்ண முடியும் கட்சி தாவல் தடை சட்டம் கீழே. அதுக்கப்புறம் வேற ஏதாவது ரூட் இருந்துச்சுன்னா அப்படின்னா என்ன இன்னொரு ரூட் இருக்கு. இப்ப நான் சொன்ன வரைக்கும் என்னன்னா ஒரு கட்சியில ஒரு கட்சி சார்ந்து ஜெயிக்கிறார், கட்சி சார்ந்து கேட்காம இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டேன்.
கட்சியே இல்லாம சுயேட்சையா ஒருத்தர் ஜெயிக்கிறார்ல, இந்த கயாலால் மாதிரி சுயேட்சையா ஒரு நபர், an independent member of a house joins any political party after election. அதாவது ஒரு சுயேட்சையா ஒரு நபர் ஒரு தொகுதியில நின்று ஜெயிச்சிட்டார், ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு கட்சியில போய் இணைஞ்சிட்டாரு வைங்களேன், என்ன இணைஞ்சிட்டாருன்னா அப்ப ஸ்பீக்கர் கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஸ்பீக்கர் அப்ப என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னா அந்த கட்சி அந்த நபரை எம்எல்ஏ பதவியில இருந்து ராஜினாமா செய்ய வைக்க முடியும். ரைட்டா? அப்பனா சுயேட்சை வேட்பாளரா ஒரு தேர்தலில் தொகுதியில நின்று ஜெயிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு கட்சியில போய் சேர்ந்தார் அப்படின்னா அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணலாம் ஸ்பீக்கர். ரைட்டா? இப்ப பாருங்க, ஒரு நபர் ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சி தாவினார் அப்படின்னா இந்த கட்சி போய் கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அந்த தாவின நபரை இந்த கட்சியில இருந்து எம்எல்ஏ பதவியில இருந்து நீக்க முடியும். ரைட்டா? ரெண்டாவது, ஒரு கட்சி சொல்லி கேட்காம இருந்தார் அப்படின்னா அந்த நபரை எம்எல்ஏ பதவியில இருந்து நீக்க முடியும். மூணாவது, சுயேட்சையா ஜெயிச்சு வேற ஒரு கட்சியில தாவிட்டார் அப்படின்னா அவரை எம்எல்ஏ பதவியில இருந்து நீக்க முடியும். ரைட்டா? இது எல்லாமே எம்எல்ஏ பதவியை பறிப்பதற்கு, டிஸ்குவாலிபிகேஷன் எம்எல்ஏ பதவியை பறிப்பதற்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாவது, இதை கடைசி, நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள். இப்ப ராஜ்யசபால பன்னெண்டு நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் சொல்லிட்டு தேர்ந்தெடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும், பாலிட்டி படிச்ச அனைவருக்கும் தெரியும், சச்சின் டெண்டுல்கர், மேரி கோம், இளையராஜா அவர்கள், இந்த மாதிரி இந்த பன்னெண்டு நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்களே, இவங்க நியமிப்பதுக்கு அப்புறம் ராஜ்யசபா எம்பி ஆனதுக்கு அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு, அதாவது எம்பி ஆயிடுறாங்க, ஆறு மாசம் அப்படியே எம்பியாவே இருக்காங்க, நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களா எம்பியா இருக்காங்க. ஆறு மாசம் கழிச்சு ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், என்ன அப்ப ஸ்பீக்கர் நினைச்சா, அப்ப கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி ஸ்பீக்கர் நினைச்சாருன்னா அப்படின்னா அவரை வந்து எம்எல்ஏ பதவியில இருந்து, அதான் எம்பி எம்பி பதவியில இருந்து காலி செய்ய முடியும். ராஜ்யசபாக்கு தான் பன்னெண்டு நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் எம்பி பதவியில இருந்து காலி செய்ய முடியும். ரைட்டா? பாருங்க, நியமிக்கப்பட்ட உறுப்பினர் ஆறு மாதம் காலம் பின்பு ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்தால் பதவி விலகல், அதாவது கட்சி தாவல் தடை சட்டம் பொறுத்த வரைக்கும் டிஸ்குவாலிஃபை பண்ணிடலாம். ரைட்டா? நல்லா புரிஞ்சுக்கங்க, இவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க இந்த சட்டத்துல. அப்பனா ஆறு மாசம் முன்பு சேரலாம்னு அர்த்தம். அப்பனா ஒரு ராஜ்யசபா சார்ந்து நியமிக்கப்பட்ட உறுப்பினரா நாமினேட்டட் மெம்பரா ஒரு எம்பி ஆயிடுறாரு அப்படின்னா ஆறு மாசம் குள்ள ஏதோ கட்சியில சேர்ந்துடலாம். ஆறு மாசம் தாண்டி சேர்ந்தா டிஸ்குவாலிஃபை, ஆறு மாசம் குள்ள சேர்ந்தா குவாலிஃபை. எப்படி? ஆறு மாசம் நியமிக்கப்பட்ட உறுப்பினர் எம்பி ஆனதுக்கு அப்புறம் ஆறு மாசம் தாண்டி ஏதோ கட்சியில போய் சேர்ந்தா you are disqualified, ஆறு மாசம்குள்ள ஏதோ கட்சியில சேர்ந்தா you are qualified. அப்படிதான் சொல்லுது சட்டம். ரைட்டா? சரி, இந்த நாலு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஒரு நபர் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் கட்சி விட்டு கட்சி தாவறாரு அப்படின்னா அவரை தடை செய்யலாம், கட்சி தாவல் தடை சட்டம் பொறுத்த வரைக்கும். ஒரு நபர் கட்சி சொல்றதை கேட்காம இருந்தாருன்னா கம்ப்ளைண்ட் பண்ணி அவரை தூக்கி விட்டுறலாம். ஒரு சுயேட்சை நபர் சுயேட்சை ஜெயிச்சதுக்கு அப்புறம் கட்சியில சேர்ந்தார் அப்படின்னா அவரை தூக்கி விட்டுறலாம். நாலாவதா ஒரு நியமிக்கப்பட்ட உறுப்பினர் ஆறு மாசம் கழிச்சு ஏதோ கட்சியில் சேர்ந்தாருன்னா அவரையும் தூக்கி விட்டுறலாம். இதான் நாலு கண்டிஷன். இந்த நாலு கண்டிஷன்ல ஒரு கட்சி தாவல் தடை சட்டத்துக்கு கீழே ஒரு நபரை எம்எல்ஏ பதவியில இருந்தோ எம்பி பதவியில இருந்தோ பதவி விலகல் செய்ய வைக்க முடியும். ஞாபகம் வச்சுங்க. இதுல இன்னொரு எக்ஸப்ஷன் என்ன அப்படின்னா, எக்ஸப்ஷன், விதிவிலக்குகள் இருக்கு, ரைட்டா? இப்போ நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே வந்து சும்மா ஒரு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆள், நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர், ஏழு பேர் ஒரு அப்படியே ஒரு கட்சியில இருந்து அப்படியே நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்த பத்து பேர், ஏழு பேர், எட்டு பேரோட எம்எல்ஏ பதவியை ஒரு கட்சி நினைச்சாங்கன்னா ஸ்பீக்கர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி பெட்டிஷன் ஃபைல் பண்ணி தூக்க முடியும், ரைட்டா? ஆனா இதே குரூப்பா செஞ்சாங்கன்னா, இப்ப அதிமுக இருந்து கொத்தா எழுபது பேரை திமுக வந்தாங்கன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுல ஒரு கண்டிஷன் இந்த சட்டத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, if two third members joins another party it is not டிஃபெக்ஷன்ங்கிறாங்க. அதாவது டூ பை த்ரீ உறுப்பினர்கள் வேறு கட்சி இணைந்தால் இது கட்சி தாவல் தடை சட்டத்துக்கு கீழே வராது, அதாவது பதவி விலகல் இல்ல, அவங்களெல்லாம் பதவி விலகல் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எடுத்துக்காட்டோட, இப்போ பார்ட்டி ஏன்னு ஒன்று இருக்கு, அதுல மொத்தம் முப்பது எம்எல்ஏ அப்படின்னு வச்சுங்க. பார்ட்டி பி அதுல மொத்தம் நூறு எம்எல்ஏ அப்படின்னு வச்சுங்க. இப்போ இந்த பார்ட்டி ஏழு முப்பது எம்எல்ஏ இருக்காங்களே, இந்த முப்பதுக்கு டூ தேர்ட் என்ன, டூ பை த்ரீ என்ன, இருபது வருமா? இந்த பார்ட்டி ஏல கூடிய இருபது எம்எல்ஏ டூ தேர்டு பார்ட்டி பிக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பார்ட்டி பில நூறு எம்எல்ஏ இருக்காங்க, இங்க இருந்து இருபது எம்எல்ஏ அவங்க போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, ரைட்டா? அந்த இருபது எம்எல்ஏ தாவுனாங்களே, இந்த கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு தாவுனாங்களே, அந்த இருப இருபது எம்எல்ஏவை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்ட்டி ஏ போய் ஸ்பீக்கர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா ஸ்பீக்கர் அந்த இருபது எம்எல்ஏவை தூக்க முடியாது, நோ டிஸ்குவாலிஃபிகேஷன். சும்மா ஒன்று ரெண்டு பேர் தாவுனா தூக்கிடலாம் கம்ப்ளைண்ட் பண்ணா. கொத்தா, குறிப்பா கொத்தானா கொத்தா சும்மா தோராயமா சொல்ல, டூ தேர்ட் டூ தேர்டோ டூ தேர்டுக்கு மேலேயோ போய் தாவுனா அவங்கள தூக்க முடியாது, அவங்க கட்சி தாவல் தடை சட்டத்துக்கு கீழே வரமாட்டாங்க. அப்படிதான் எழுதியிருக்காங்க இந்த நைன்டீன் எயிட்டி ஃபைவ் சட்டத்தில், அப்படிதான் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இருபது எம்எல்ஏ தாவுனாங்க விடுங்க, ஆல்ரெடி பத்து எம்எல்ஏ பார்ட்டி ஏழே இருப்பாங்களே, பாவப்பட்ட அந்த பத்து எம்எல்ஏ அவங்களும் நோ டிஸ்குவாலிஃபிகேஷன், ஏன்னா அவங்க எந்த பாவமும் செய்யல. அப்ப முப்பது பேருமே சேஃப், தப்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். கட்சி தாவல் தடை சட்டத்துக்கு கீழே தப்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இப்ப இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, கோவால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தல் நடந்துச்சு. அதுல கோவா காங்கிரஸ் கட்சியில பதினொன்று எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்க, ரைட்டா? கோவால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிஜேபி காங்கிரஸ்ல போட்டி போடுறாங்க, அதுல காங்கிரஸ் பதினோரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்க. இப்ப பிஜேபி என்ன பண்றாங்கன்னா அந்த பதினோரு எம்எல்ஏ இருந்து எட்டு எம்எல்ஏ இழுக்க பாக்குறாங்க, ஏதோ ஒரு விதத்துல இழுக்க பாக்குறாங்கன்னு வைங்க, ரைட்டா? அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் என்ன. இப்ப அந்த பதினோரு எம்எல்ஏ எட்டு எம்எல்ஏ பிஜேபியில சேர்ந்துடுறாங்க எலெக்ஷன் முடிஞ்சு, அதாவது ஜெயிச்சதுக்கு அப்புறம், அதாவது இந்த கட்சியில இருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில இருந்து விலகி பிஜேபிங்கிற கட்சியில இணைஞ்சிடுறாங்க, ரைட்டா? எட்டு எம்எல்ஏ இப்ப இணைஞ்சதுக்கு அப்புறம் இந்த எட்டு பதினொன்னுல எட்டுங்கிறது டூ தேர்டுக்கு மேல தானே, டூ பை த்ரீக்கு மேல தான், பதினொன்னுல டூ பை த்ரீக்கு மேல தான் இந்த எட்டுங்கிறது, ரைட்டா? இணைஞ்சதுக்கு அப்புறம் என்ன இந்த எட்டு எம்எல்ஏ என்ன சொல்றாங்கன்னா, yes we have two third, நாங்க எட்டு எம்எல்ஏ பிஜேபிக்கு வந்துட்டோம். என்ன காங்கிரஸ் காங்கிரஸ்ல தான் வந்திருப்பாங்க, ரைட்டா? காங்கிரஸ் ரொம்ப கோவமா இருப்பாங்க இந்த எட்டு எம்எல்ஏ மேல, நான் பிஜேபி போயிட்டீங்கன்ட்டு. இப்ப பிஜேபி போன இந்த எட்டு எம்எல்ஏ, ஏ காங்கிரஸ் டூ தேர்டுக்கு மேல நாங்க வந்துட்டோம், உன்னால எதுவும் செய்ய முடியாது, தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, ரைட்டா? உடனே yes we have two third, they say yes we escaped from the anti defection law அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா இருந்தாங்க. இப்ப அந்த காங்கிரஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணாங்க, ரைட்டா? சுப்ரீம் கோர்ட், அதாவது காங்கிரஸ் கட்சி பிஜேபியிடம் இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த எட்டு எம்எல்ஏ பிஜேபியில் இணைஞ்சிட்டாங்க. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா காங்கிரஸ் கட்சி பிஜேபியில் இணையல. காங்கிரஸ் காங்கிரஸ் பிஜேபி பிஜேபி எதிர் எதிரில் இருக்கு. சும்மா எட்டு எம்எல்ஏ, அந்த எட்டு நபர் எண்ணக்கூடிய அந்த எட்டு நபர் டக்குன்னு போயிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி இணையல. சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் ஆகுது. சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, எப்பா அந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை நல்லா படிச்சு பார்த்து ஒன்று சொல்றாங்க, கட்சி இணையவில்லை என்றால் இது செல்லாதுன்ட்டாங்க. டூ தேர்ட் மெஜாரிட்டி செல்லாது. அப்ப டூ தேர்ட் மெஜாரிட்டிங்கிறது அது வந்து இண்டிபெண்டா அந்த நபர்கள் முடிவெடுத்தா அவள்தான், அவங்கள எதுவும் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல. ஒரு டூ தேர்ட் மெஜாரிட்டியும் நடக்கணும், கூடவே கட்சியும் இணையணுங்கிறாங்க, மேர்ஜ் ஆகணுங்கிறாங்க. மேர்ஜர் பார்ட்டி மேர்ஜ் ஆகிற பட்சத்துல தான் டூ தேர்ட் தாவுனீங்கன்னா உங்களை வந்து நான் டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது. பார்ட்டி ரெண்டுமே மேர்ஜ் ஆகாம நீங்க மட்டும் சும்மா ஏதோ ஏதாங்கிட்ட இங்கிட்ட பேசி பணத்தை வாங்கிட்டு ஏதோ பண்ணி அப்படி தாவிட்டீங்கன்னா நீங்க அதுக்கெல்லாம் வரமாட்டீங்க. உங்களை கட்சி தாவல் தடை சட்டத்துல நீக்கிடலாங்கிறாங்க. உங்களை வந்து சும்மா இண்டிவிஜுவலா தான் பார்ப்போம், தனி நபராக தான் பார்ப்போம், உங்களை நீக்கி விட்டுருவாங்க. ஸ்பீக்கர் நினைச்சா நீங்க தூக்கி விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சுப்ரீம் கோர்ட். இது எப்படி இருக்கு? இது மகாராஷ்டிரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது ஷிண்டே கேஸ்லயும் இது நடந்திருக்கும், ரைட்டா? ஷிண்டே அவர்கள் கேஸ்லயும் நடந்திருக்கும், இது இந்த கேஸ்லயும் நடந்திருக்கும். சிவசேனா கட்சியை சேர்ந்த ஷிண்டே கேஸ்லயும் டக்குன்னு சிவசேனா கட்சியை நான் தான் கைப்பற்றினேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவர் பாட்டுக்கு, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி ஒரு கே இது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அப்ப இந்த டூ தேர்ட் மெஜாரிட்டிங்கிறது ரெண்டு கேஸ், ரெண்டு விஷயம் பார்க்கணும் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட் படி, பிளஸ் இந்த சட்டத்திலையும் அதை எழுதியிருக்காங்க. ஒன்னு டூ தேர்ட் போனோம், ஓகே. ரெண்டாவது கட்சி மேர்ஜ் ஆகணும். மேர்ஜ் ஆகிற பட்சத்துல தான் ரெண்டு கட்சி இணையணும். இணையிற பட்சத்துல டூ தேர்ட் போனா மட்டும்தான் அவங்க நோ டிஸ்குவாலிஃபிகேஷன். சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ரெண்டாவது எக்ஸெப்ஷன் ஒன்று இருக்கு, விதிவிலக்கு. இப்போ ஒருத்தர் சபாநாயகர் ஆறாரு. சபாநாயகர் யாருன்னா பெரும்பாலும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான் சபாநாயகர் ஆவாரு. இப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் சபாநாயகர் ஆயிட்டார் அப்படின்னா எந்த விருப்பு வெறுப்பு இல்லாம சபாநாயகர் பதவியை வந்து அவர் பின்தொடரணும், ரைட்டா? அதாவது நியூட்ரல் ஆகணும் சபாநாயகர். சப்போஸ் சபாநாயகர் ஆகக்கூடிய ஒரு நபர் நான் நியூட்ரல் ஆகணும் விருப்பப்படுறேன், இப்போதைக்கு உங்க கட்சியிலேருந்து நான் விலகிடுறேன், திமுக கட்சியோ அதிமுக திமுக கட்சியிலேருந்து விலகிடுறேன், பாஜக கட்சியிலேருந்து ஏதோ ஒரு கட்சியிலேருந்து விலகிடுறேன், சபாநாயகர் ஆயிடுறேன், அப்புறம் நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல சபாநாயகர் ஆறனால விலகுறாரு அப்படின்னா அது கட்சி தாவல் தடை சட்டத்துக்கு கீழே வந்து இவரை பதவி விலகல் செய்ய முடியாது, செய்ய வைக்க முடியாது அந்த எம்பியோ எம்எல்ஏயோ. ஏன்னா ஒரு எம்பி தான் சபாநாயகர் ஆக முடியும், ஒரு எம்எல்ஏ தான் சபாநாயகர் ஆக முடியும், ரைட்டா? இப்போ சொல்றாங்க சபாநாயகர் தன்னிச்சா கதை கட்சி பதவியிலேருந்து இருந்து விலகுனா அது வந்து எக்ஸப்ஷன், அது கட்சி தாவல் தடை சட்டத்தில் அவரை நீக்க வேண்டாம், அது எத்திக்ஸ், அந்த நீதி நீதி சார்ந்து ஒரு நேர்மை சார்ந்து விட்டுறாங்க, ரைட்டா? ஸோ மொத்தம் ரெண்டு விதி விலக்குகள்ங்க. ஸோ நாலு டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு நாலு கண்டிஷன். ஒருத்தர் எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் கட்சி ஒரு கட்சியிலேருந்து விலகி இன்னொரு கட்சி தாவினார் அப்படின்னா அந்த கட்சி கம்ப்ளைண்ட் பண்ணி தூக்கிடலாம். கட்சிக்கு எதிராக செயல்பட்டனா தூக்கிடலாம். கட்சி சொல்ற பேச்சை கேட்காம வந்தாருன்னா, த சுயேட்சையா ஜெயிச்சு இன்னொரு கட்சியில் தாவிட்டானா தூக்கிடலாம். இது நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களாக சேர்ந்துட்டு ஆறு மாசம் கழிச்சு ஒரு கட்சி சேர்ந்தாருன்னா தூக்கி விட்டுலாம். ரெண்டு எக்ஸப்ஷன். டூ தேர்ட் மெஜாரிட்டி தாவலாம், பிரச்சனை இல்லை. அன்லெஸ் அண்ட் அன்டில் merge ஆறாது, merge ஆகணும், கட்சி ரெண்டும் merge ஆகணும், அப்புறம் டூ தேர்ட் இது சேரலாம், தாவலாம். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து ஸ்பீக்கர் வந்து சும்மா நீதி நேர்மை, நீதிடா நேர்மைக்காக சும்மா அந்த ஸ்பாட்ல விலகிட்டு வந்து ஸ்பீக்கரா இருந்துட்டு அப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ அவருக்கு வந்து விதி விலக்கு இருக்கு ஸ்பீக்கருக்கு. இப்போ இந்த கட்சித்தாவல் தடை சட்டம், இது மாதிரி ஒருத்தவங்களை தூக்குறது, டிஸ்மிஸ் பண்றது, எம்எல்ஏ பதவியிலேருந்து ஒருத்தவங்க விலக்குறது யாரோட முடிவுனா முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்பீக்கரோட முடிவு தான். Speaker decides the defection cases. சபாநாயகர் தான் வாக்கு வழக்குகளை, அதாவது கட்சி தாவல் தபா தாவல் தவால்னு போடுறீங்க, தாவல் வழக்குகளை முடிவெடுப்பார், ரைட்டா? அது பார்லிமெண்ட்னா பார்லிமெண்ட் ஸ்பீக்கர், சட்டமன்றம்னா சட்டமன்ற சபாநாயகர், ரைட்டா? இதுல கோட்டோ ஒலான் கேஸ்னு நைன்டீன் நைன்டி த்ரீல சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு சொன்னுச்சு. என்ன தீர்ப்பு சொல்லுது அப்படின்னா, ஸ்பீக்கரோட டெசிஷன் ஃபைனல் இல்ல. ஸ்பீக்கர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அது ஃபைனல் இல்ல. ஏன்னா ஸ்பீக்கர் எப்போ ஆளுங்கட்சி சேர்ந்த நபராக தானே இருப்பாரு, அதனால அவரோட முடிவு ஃபைனல் இல்ல, கோர்ட்டோட முடிவு தான் ஃபைனல். அப்ப ஸ்பீக்கர் முடிவு எடுக்கிறாருன்னா அந்த முடிவை எதிர்த்து ஒரு கட்சி பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம் சுப்ரீம் கோர்ட்லயோ ஹை கோர்ட்லயோ. அப்பனா இந்த கட்சி தாவல் தடை சட்டமும் ஜுடிஷியல் ரிவ்யூ is அப்ளிகபிள்ட்டாங்க. நாங்க அதை சரி பார்ப்போம், ஸ்பீக்கர் எடுத்த முடிவு சரியா இல்லையா நாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டோ ஒலான் வழக்குல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் மேற்படி ரெண்டு வழக்கு இருக்கு. அதுல ஒரு வழக்கு என்ன அப்படின்னா ராஜேந்திர சிங் கேஸ், கட்சி தாவல் தடை சட்டம் சம்பந்தப்பட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல. இதுல என்ன, இந்த வழக்குல என்ன தீர்ப்பு சொல்றாங்க உச்சநீதிமன்றம் அப்படின்னா, speaker cannot suo motu take the case. அது என்ன sir speaker cannot suo motu take the case அப்படின்னா, ஸ்பீக்கரா இப்ப ஒரு கட்சியில இருந்து ஒரு நபர் இன்னொரு கட்சி தாவிட்டார், ரைட்டா? இப்ப இந்த தாவன கட்சிக்காரில், அதாவது எந்த கட்சியில இருந்து தாவனாரோ அந்த கட்சி வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணி, அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்பீக்கர் அந்த கம்ப்ளைண்ட் வரணும், வந்ததுக்கு அப்புறம் தான் முடிவெடுக்க முடியும். இப்ப ஸ்பீக்கரா உட்காந்துக்கிட்டு ஒரு நபர் எம்பியோ எம்எல்ஏவோ தாவிட்டாரு அப்படின்னா ஸ்பீக்கரே பார்த்துட்டு, ஏ என்ன தாவுற, இங்க வா கிளம்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அதான் சுவோமோட்டோ. சுவோமோட்டோனா தன்னிச்சையாகனு அர்த்தம். அவருக்கு கம்ப்ளைண்ட் வரணும், லோக்பால் லோகாயுக்தா மாதிரி கம்ப்ளைண்ட் வரணும் ஃபர்ஸ்ட், வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப தாவனா கூட பார்த்துட்டே தான் இருப்பார் ஸ்பீக்கர், பல்ல கடிச்சிட்டு இருப்பார், ஐயோ தாவரானே கம்ப்ளைண்ட் பண்ணுங்கப்பா. ஏன்னா ரெண்டு பேர் இன்னும் ரெண்டு மூணு பேர் தாவனாங்கன்னா ஐயோ தாவிட்டாங்க, கை நம்ம நம்மன்னு இருக்காங்களே, எம்எல்ஏ பதவியில இருந்து தூக்கணும், என்ன பண்றது தெரியல, சுவோமோட்டோ ரெண்டாயிரத்தி ஏழு ஜட்மெண்ட் சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு தான் இருப்பாரு. கம்ப்ளைண்ட் பண்ணுங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு. So petition should be received, petition வரணும், ரைட்டா? அந்த படி கௌசிக் அஸ் ஸ்டேட் ஆஃப் தெலுங்கானான்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ இந்த வருஷம், நான் இது முன்னாடியே கரண்ட் அஃபேர்ஸ்ல சொல்லியிருப்பேன். இதுல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஸ்பீக்கருக்கு கம்ப்ளைண்ட் வருதுன்னா ஸ்பீக்கரு சும்மா அப்படியே உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. தெலுங்கானால நடந்துச்சு, ரைட்டா? சுப்ரீம் கோர்ட் ஒரு டைம் லைன் கொடுத்தாங்க, மூணு மாசம் உங்களுக்கு டைம். ஒரு கட்சிதால் தடை சட்டம் ரீதியா ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ஒரு எம்எல்ஏ தூக்குங்க எம்பியை தூக்குங்கன்னு கம்ப்ளைண்ட் வருதுன்னா ஸ்பீக்கர் உங்களுக்கு மூணு மாசம் டைம். குறிப்பா குறிப்பா இந்த கேஸ்ல சொன்னாங்க அப்படி, ரைட்டா?
ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அந்த ராஜீவ்காந்தி இயற்றிய நைன்டீன் எயிட்டி ஃபைவ் கட்சி தாவல் தடை சட்டம் பத்தாவது அட்டவணையில டைம் ஃப்ரேம் கொடுக்கல. ஸ்பீக்கர்கிட்ட கம்ப்ளைண்ட் வருதுன்னா ஸ்பீக்கர் இத்தனை காலத்துல முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த டைம் லிமிட்டை கொடுக்கல. பிரசிடென்ட் கவர்னர் மாதிரியே கொடுக்கல, ரைட்டா? அதனால அஜ்ரு அப்ப அதே கேஸ் தீர்ப்புல சுப்ரீம் கோர்ட் இன்னொன்னு சொன்னாங்க, இந்த பிரச்சனையை மூணு மாசத்துல முடிச்சு விடுங்க ஸ்பீக்கர் அப்படின்னு தெலுங்கானா ஸ்பீக்கர்ட்ட சொல்லிட்டு இன்னொன்னு சொன்னாங்க, பார்லிமெண்ட் கொஞ்சம் பாருங்க, இந்த பத்தாவது அட்டவணையில இந்த ஸ்பீக்கர் சும்மாவே உட்காந்துட்டு இருக்காங்க, கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு வாங்கிட்டு டைம் லிமிட் மாதிரி ஏதாவது போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு அதுலயும் சொன்னாங்க, ரைட்டா? ஸோ இதாங்க கட்சி தாவல் தடை சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இதான் வந்து இந்த விஷயம். ஸோ ஃபைனலாக வந்து இதான் நியூஸ். ஸோ இந்த நியூஸை வச்சு நம்ம இதோட பின்னணி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துட்டோம், ரைட்டா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன், ஏன்னா எலெக்ஷன் சூடு பிடிக்குது. ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் ஒரு ஒருத்தவங்களும் நல்லா விளையாடுறாங்க, ரைட்டா? ஸோ அடுத்தடுத்து என்ன நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you students.